முருகனுக்கு ஒரு நாள் திருநாள், அந்த முதல்வனின் வைபவ பெருநாள். கடம்பனுக்கு ஒரு நாள் திருநாள், கந்த கார்த்திகை பெருநாள் ஒரு நாள். முருகனுக்கு ஒரு நாள் திருநாள், அந்த முதல்வனின் வைபவ பெருநாள். வைகாசி விசாக திருநாள், அந்த வண்ண கதிர்வேலன் பெருநாள். வடிவேல் குமரனின் திருநாள், சோமவாரத்தின் திங்கள் திருநாள். கந்த சஷ்டிக்கொரு திருநாள், கந்த சஷ்டிக்கொரு திருநாள், கந்தன் கருணை பொழிகின்ற பெருநாள், கந்தன் கருணை பொழிகின்ற பெருநாள். முருகனுக்கு ஒரு நாள் திருநாள், அந்த முதல்வனின் வைபவ பெருநாள். அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அன்பு சகோதரி சுவர்ணலதா பேசுகிறேன். இன்று நாம் பார்க்க இருப்பது கந்த சஷ்டி. நாளையிலேருந்து கந்த சஷ்டி ஆரம்பிக்குது இல்லைங்களா? அதாவது புதன்கிழமையிலிருந்து வருகிற திங்கட்கிழமை வந்து கந்த சஷ்டி சூர சம்ஹாரம். அந்த விரதம் வந்து ஏன் இருக்கணும், எப்படி இருக்கணும், இதனோட தத்துவம் என்ன, கந்தசஷ்டி விரதத்தோட தத்துவம் என்ன அப்படிங்கிறத வந்து ரொம்ப அற்புதமாக சூரபத்மன்கிறது யார், அவர் வந்து எப்படி பிறந்தார், என்ன பண்ணார், எதனால் நம்ம விரதம் இருக்கணும், இந்த விரதம் இருக்கும்போது நம்ம என்னென்ன கடைப்பிடிக்க வேண்டும், அதனால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி ரொம்ப அற்புதமாக திருமுறை நெறிக்காவலர் சிவத்திரு சொக்கரையா அவர்கள் மேட்டூர் ஐயா வந்து ரொம்ப அற்புதமாக இந்த விளக்கத்தை வந்து நமக்கு தெரிவித்திருக்காங்க. அனைவரும் இந்த கந்தசஷ்டி விரதம் இருப்பவர்கள் அனைவரும் இந்த பதிவை பார்த்தும் கேட்டும் இந்த நல்ல நாளில் கந்தனின் அருளை பெறலாம் என்றும் இறைப்பணியில் உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
நமச்சிவாய வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. அறுமுகச்சிவன் முருகனுக்கும் அவனுடைய பராக்கிரமத்திற்கும் சிறந்த ஒரு விழா சஷ்டி பெருவிழா. இந்த சஷ்டி விழா நடப்பதற்கு காரணம் ஏதோ குழந்தை பேறு பெறுவதற்காகவோ செல்வத்தை அடைவதற்காகவோ அல்லது நாம் வேண்டும் நலன்களை பெறுவதற்காகவோ மட்டும் அல்ல. பிரம்மதேவனுக்கு இரண்டு மகன்கள். ஒருவர் பெயர் தட்சன், இன்னொருவர் காசிவன். தட்சன் தாட்சாயினியை வரமாக பெற்று சிவபெருமானுக்கு சம்பந்தியானார்.
காசிபன் கடும் தவம் செய்து நல்வாழ்க்கை வாழ்ந்த பொழுது அவருடைய தந்தையாகிய பிரம்மா மாயை என்பவளை திருமணம் செய்து வைக்கிறார். அந்த மாயைக்கும் 3 குழந்தைகள் பிறக்கின்றன. அதில் முதல்வன் சூரபத்மன், மனித முகமுடையவன். இரண்டாம் அவன் சிங்கமுகன், இவன் சிங்கமுகமுடையவன். மூன்றாம் அவன் கஜமுகன், யானை போன்ற முகத்தை உடையவன். இவர்களுக்கு ஒரு சகோதரி, அவர் பெயர் அஜமுகி, ஆடு போன்ற முகத்தை உடையவர். பிரம்மதேவனின் மகனுக்கும் மாயைக்கும் பிறந்ததால் மாயையினுடைய குணமாகிய ஆணவம், கன்மம், மாயை என்ற மூன்றின் வடிவாகவும் சூரபத்மனும் சிங்கமுகனும் கஜமுகனும் இரு வாழ்கிறார்கள், தவம் செய்கிறார்கள். கடும் தவம் செய்து எல்லோரும் ஒரு திருவுருளை பெற்று சிவனருளால் வாழும் பொழுது ஆணவத்தின் அதிகாரியான சூரபத்மன் சிவபெருமானை நோக்கி கடும் தவம் செய்து இறைவனிடம் அளப்பரும் வரங்களை பெறுகிறார். இந்திரஞாலம் என்கின்ற ஒரு மாயத்தேரை பெறுகிறார். அதில் கஜமுகன் பயணித்தால் தேரும் கண்ணுக்கு தெரியாது, சூரபத்மன் பயணித்தால் தேரும் கண்ணுக்கு தெரியாது, சூரபத்மனும் தெரிய மாட்டான். அப்படிப்பட்ட தேர். பிறகு இந்த மனித தனக்கு மரணம் எவ்வாறு நிகழ வேண்டும் என்று கேட்கிறார் சூரபத்மன் இறைவனிடம். இறைவா, எந்த பெண்ணின் வயிற்றிலும் பிறக்காத ஒரு குழந்தையால் எனக்கு மரணம் நிகழ வேண்டும் என்று கேட்க, சாமி அவ்வாறே அருள காலம் கடந்தது. சூரபத்மன், சிங்கமுகன், கஜமுகன், அஜமுகி ஆகியோர் பெரிய அளவு சகல லோகங்களையும் வென்று ஆட்சி செய்து வருகிறார்கள். ஆட்சியும் பலமும் வந்துவிட்டால் ஒருவனுக்கு திமிர் கூடிவிடும். பெரியவர்களை மதிக்க மாட்டோம், நல்லவர்களை நாட மாட்டோம். இப்படி தீய குணங்களின் வடிவாக பெரும்பாலும் மாறி போவார்கள். அவ்வழியிலே இவர்களுடைய ஆட்டம் தாங்க முடியவில்லை. முனிவர்களும் ஞானிகளும் எல்லோரும் இவர்களால் மிக துன்பப்படுத்தப்படுகிறார்கள். அப்பொழுது பெருமானுடைய அருட்கருணையினாலே காமதகனம் நிகழ்கிறது. அந்த காமதகனம் நிகழும் பொழுது தோன்றிய நெருப்பில் சாமியின் 5 முகங்களில் தோன்றிய நெற்றிக்கண்ணில் தோன்றியதோடு அதோ முகமாகிய ஆறாவது முகத்திலும் தோன்றிய தீப்பொறி சரவண பொய்கையிலே வீழ்ந்து 6 குழந்தைகளாக நட்சத்திர பெண்களால் வளர்க்கப்படுகின்றன. அவை அன்னையால் ஒருங்கிணைக்கப்பட்டு ஆறுமுகப் பெருமானாக அவதாரம் செய்கிறார். ஸ்கந்தன் என்பதற்கு பரந்த தோள்களை உடையவன் என்று ஒரு பொருள். 6 தோள்களும் ஒரு முகமுமாக இருந்தால் அவருக்கு ஸ்கந்தன் என்று பெயர். ஸ்கந்தன் என்றால் தீமையை அழிப்பவன் என்று ஒரு பொருளும் உண்டு. இவ்வழியிலே முருகப்பெருமான் தவம் இருந்து அன்னை சக்தியிடம் சக்திவேல் பெற்று ஞான வடிவான முருகன். ஏனெனில் சாமியுடைய நெற்றிக்கண்ணில் பிறந்ததால் அவர் ஞானத்தை மட்டுமே உடையவராக இருந்தார். அதோடு சக்தியும் சேர ஞான சக்தியாக இருந்து சூரபத்மனையும் முதலில் கஜமுகாசுரன், பிறகு சிங்கமுகனை வதம் செய்து, பிறகு சூரபத்மனை வதம் செய்யும் பொழுது இருகூறாக்கி சேவலாகவும் மயிலாகவும் மாற்றிக்கொண்டார் என்பது வரலாறு. இந்த கந்தர் சஷ்டி விழா நமக்கு கூறக்கூடிய நிலை நெறி என்ன? எதற்காக இதை நம் முன்னோர்கள் ஏற்படுத்தினார்கள்? முதலில் பார்த்தோம், பிரம்மதேவனின் மகன் காசிபன், அவன் மாயையை மணந்தார். அவ்வண்ணம் நம்முடைய தந்தை, நாம் எல்லாம் பிரம்மனால் படைக்கப்பட்டவர்கள் தானே. அப்பொழுது நமது தந்தையார் காசிபர், நம் தாயார் மாயையின் வடிவான பெண். இவர்களுக்கு பிறந்த நமக்கு, இந்த ஆன்மாக்கு என்னென்ன இருக்கிறது? சூரபத்மனை போல நானே பெரியவன், என்னை மிஞ்சி எவனும் ஒன்றும் பண்ண முடியாதுங்கிற ஒரு ஆணவம் இருக்கிறது. சிங்கம் எது கிடைச்சாலும் அடிச்சு திங்கும், அது தேவைக்கு பசி எடுத்தா. பசி எடுக்காங்கன்னா சிங்கம் எந்த உயிரையும் கொல்லாது. அதுபோல நமக்கு சுய பாதுகாப்போ சுய தேவை எவனை வேணாலும் சாத்துவோம், எந்த தப்பை வேணாலும் செய்வோம். அந்த இரண்டாவது குணம் கண்மம், அது சிங்கமுகம். மூன்றாவது கஜமுகம், யானே தலைவன், டே நான் சொல்லி நீ கேட்கலையா? அப்படி அந்த ஆணவத்தோடு இருக்கக்கூடிய தன்மைக்கு என்ன பேரு?
மாயைன்னு பேர். அது நம் பிறவி சுபாவம், அம்மா வழியில் வந்தது, மாயை கிட்டிருந்து நமக்கு வந்தது. இது மூன்றும் நீங்க வேண்டும். அதை விட நம்மிடம் எதை எடுத்தாலும் தாமதப்படுத்தி ஆடு என்ன பண்ணும் சிவனேன்னு என்ன அப்படியே எது பின்னால் வேணாலும் போகும். ஆடு டீம் சேர்ந்துட்டா அந்த திருட்டாட்டு பின்னாலேயே எல்லா ஆடும் போகும். ஆடுகளுக்கெல்லாம் தலைவர் உண்டு. அது அந்த ஆட்டுக்கு திருட்டாடுன்னு பேர். கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். அந்த ஆடு தான் முன்னால் போகும், மற்ற ஆடெல்லாம் பின்னால் போகும். அப்படி சென்று கொண்டிருக்கிற நாம் இந்த ஐப்பசி பெருநாளிலே வளர்பிறை அமாவாசை வளர்பிறை முதல் நாள் தொடங்கி 6 நாட்களும் முருகப்பெருமானை தியானம் செய்து, ஸ்கந்தவேலை அறுமுகப்பெருமானை தியானம் செய்து வழிபட்டு வந்து அவருடைய அருளை பெற்றோமானால் நம்மிடத்தில் உள்ள தீய குணங்களாகிய அந்த தாமச குணமாகிய அஜமுகி என்ற ஆடு அழியும். பிறகு நானே பெரிய தலைவன், என்ன என்ன நான் எனது என்ன அப்படி திமிரு பிடிச்சி திரியிறோம் இல்லை, அந்த திமிரு அடங்கும். அதற்கடுத்து திமிரு அடங்குனா கூட நமக்கு சுயநல தேவைன்னா சிரிச்சிட்டு சிலர் ஆட்டை போடுவாங்க நம்ம கிட்ட இருந்து. அப்படி தேவைக்கேற்ப எவனை வேணாலும் எப்போ வேணாலும் பலி கொடுக்கறது அந்த கண்ம மலம் நீங்கும். இது மூன்றும் ஒடுங்கினால் ஆணவம் தன்னால் ஒடுங்கிரும். நம் உடலுக்கு நல்ல சாப்பாடு, நல்ல இது. இன்றைக்கெல்லாம் பார்த்தா தெரு தெருவுக்கு தமிழ்நாட்டில் அநியாயம். முதல்ல ஒளிஞ்சிக்கிட்டு மாட்டுக்கறி விற்றாங்க, பன்னிக்கறி விற்றாங்க. இன்றைக்கி பகிங்கரமாக ரோட்டில் போட்டு விற்கிற அளவு இந்த மாயை ஒழுக்கமிக்க மனிதர்களை கண்ணு முன்னால் நாக்குக்கு ருசி காட்டி சாகடிச்சிட்டு இருக்கு. ஆக இந்த காலகட்டத்தில் நெறிப்பட்ட வாழ்க்கை, நீங்கள் உண்ணும் உணவுதான் உங்களுடைய ஆணவத்தையும் நீங்களே பெரியவன் என்ற எண்ணத்தையும் எனக்கு இல்லாத வேறு எதற்கு என்கிற எண்ணத்தை உருவாக்க நல்ல உடம்புல தெம்பு இருந்தாதான். அதனால் காலையில் வெறும் பால் பழம், இரவு பால் பழம் சாப்பிட்டு நெறியாக உடலுடைய உணவு தேவைகளை அளவு செய்து உடலில் உள்ள திமிரை எல்லாம் அடக்கி அமைதி அடைந்து நீங்கள் ஒரு விழா செய்தால் அந்த விழா சிறப்புறும், அந்த விழா பயன் உங்களுக்கு கிடைக்கும். அவ்வழியிலே இந்த உணவு பழக்கம் வந்தது. சரி, எப்படியோ கந்தர் சஷ்டி வந்துருச்சு, திருச்செந்தூர் போனோம். கோயிலுக்கு போனால் காலையில் மாலையில் பழம் கொடுப்பாங்க, சாப்பாட்டு மிச்சம், காசு மிச்சாச்சு. இந்த கான்செப்ட் இருக்கக்கூடாது.
இந்த கான்செப்டில் வாழக்கூடாது. ஏனெனில் நீங்கள் கந்தசஷ்டி விரதம் இருக்கும் பொழுது உண்மையான பசியோடு இருக்கிற பசித்த உயிர்களுக்கு, அது நாயாகட்டும், காகமாகட்டும், குரங்காகட்டும், மனிதனாகட்டும், ஏதோ ஒன்று, பசித்தவர்களுக்கு நீங்கள் மிச்சம் செய்த உணவை பகிர்ந்தளிக்க வேண்டும். அவ்வாறு செய்தால் மட்டுமே நமக்கு ஜீவகாருண்யம், மனிதாபிமானம் என்ற மனித குணம் வரும். என்ன அந்த பிற உயிர் பேணுதல் முதலிய சைவருடைய 5 கடமைகளை நீங்கள் பசியோடு இருந்து செய்யும் பொழுது, நீங்கள் ஒரு வாரம் சரியான உணவில்லை என்னால் பசி எவ்வளவு கொடியது என்று உணர முடியும். அதற்குத்தான் இந்த ஒரு வார விரதம். நான் ஒரு செந்திங்க ஒரு வேளை மட்டும்தான் சாப்பிடுவேன் அப்படியெல்லாம் கிடையாது. திரவ உணவு ஒரே ஒரு வாழைப்பழம், ஒரே ஒரு டம்ளர் பால், அது கூட எனர்ஜி லாஸை வந்து கொஞ்சோண்டு பேலன்ஸ் பண்ணி பசியை நீங்கள் உணரத்தான். அதே போல் ஏன் கட்டாந்தரையிலே துண்டு விரித்து படுக்கணும்னா, ஒரு வெட்ட வெளியில் போய் அந்த கடற்கரையில் போய் படுத்து பார்த்தா தான் அந்த மழை காலத்தில் ரோட்டில் இருக்கிற ஏழை பாலைகள் ஒரு நல்ல துணி கூட இல்லாமல், ஒரு போர்வை இல்லாமல் கஷ்டப்படக்கூடிய கஷ்டம் நமக்கு தெரியும். அதை புரிந்து அவர்களுக்கு நாம் நம்மாலான உதவியை செய்ய வேண்டும் என்ற அனுபவத்தால் ஏற்பட்டால் தானே நீங்கள் தெளிவடைந்து பிறருக்கு உதவ முடியும். அதற்காக அங்கே சென்று துண்டு விரித்து படுத்து, ஏசி எவ்வளோ ஏசியில் படுத்து, நண்பர் வந்து அங்கே போய் மண்டபத்தில் படுத்துட்டு கொசு தொல்லை தாங்க முடியல, நம்ம தான் இப்படி இருக்கோம், ஈரோட்டில் எங்களை சுற்றி எத்தனை ஏழை பாளைங்க சந்தையில் கோயில் நம்முடைய இதில் கடவாசெல்லாம் படுத்து தூங்குறாங்க, அவங்களுக்கு ஏதாவது செய்யணும்னு சொல்லி இப்போ செஞ்சிட்டு இருக்காரு. அப்படி அந்த உணர்வுகள் தூண்டப்படவே இந்த விழா, இவ்விழா கடைபிடிப்பவர்கள் என்னுடைய ஆணவம் போக வேண்டும், நான் பெரிய கிங் ஆஃப் the city அந்த எண்ணமெல்லாம் தவிர வேண்டும். என்ன, நான் சொல்லதை கேட்காதவர்கள், எனக்கு பிடிக்காதை செய்பவர்களெல்லாம் என் எதிரிகள் என்ற அந்த மாயை போக வேண்டும் என்று முருகப்பெருமானிடம் வேண்டி, தாமச குணமாகிய அந்த ஆட்டின் குணம், ஆடு பேன்னு பாருங்க, அந்த செம்மறி ஆடு வேடிக்கையாக இருக்கும். அப்படியே புல்லுல தலை வச்சா அது பாட்டுக்கு காலையில் தின்னுட்டே இருக்கும். அது மாதிரி தின்னுட்டே இருந்தால் உடல் ஆரோக்கியம் இருக்காது. இப்படி விரதம் இருந்து உண்மையான வழிபாடு செய்தால் நம்மை நாம் உணர்வோம். நாம் நம்மை உணர்ந்து மனிதராகும் பொழுது நல்ல எண்ணங்கள் வரும். இன்று கலியுகத்திலே எல்லோரும் பொருளீட்டவும் தன்னை சொகுசாக வைத்து கொள்ளவுமே குழந்தை பெற்றுக்கொள்ள நினைக்கிறார்கள். ஒரே ஒரு குழந்தை பெற்று அது ஃபாரின் போய் அல்லது வியாபாரத்தை பெருசாக பார்த்து நமக்கு பணம் கொடுத்தா நம்ம ரிட்டையர்மெண்ட்டில் ஜாலியாக இருக்கலாங்கிற பெற்றோர் மனநிலை தான் இன்றைக்கி நிறைய இருக்குது. இந்த சமுதாயத்தை பற்றியோ, சமுதாயத்தில் ஒரு நல்ல தலைவர் வர வேண்டும், நல்ல இறையன்பர் வர வேண்டும் என்ற சிந்தனையெல்லாம் நமக்கு சுத்தமாக விதைக்கப்படவில்லை, கிடையாது. அறவழி ஈட்டல் பொருள், நாங்கள் அறவழி பொருளீட்டக்கூடிய எண்ணமே கிடையாது நமக்கு. ஆசிரியர்கள், அரசு பள்ளி ஆசிரியர்கள் வந்து தனியார் பள்ளியிலே குறைந்த சம்பளத்துக்கு சிறப்பாக வேலை செய்கிறான், ரிசல்ட் காட்டுறான். அரசு பள்ளி ஆசிரியர்கள் ரிசல்ட்டே காட்டுறதில்ல. ஆனால் இவங்களுக்கு பார்த்தா ஹெச்எம் ஒன்றுமே தெரியலம்மா, ஒரு இங்கிலீஷ் நான் டெய்ல் கொடுத்து ஒரு இங்கிலீஷ் நாவலை கொடுத்து படிக்க சொன்னால் 2 பேஜ் படிக்க தடுமாறுது. அது ஹெச்எம் ஒரு எலிமெண்ட்ரி ஸ்கூல் ஹெச்எம், அவளுக்கு 1.25 லட்சம் ரூபாய் சேலரி. இப்படி இழிநிலையுள்ள சமுதாயம் இது. உங்களுடைய செயல்கள், நீங்கள் எந்த பணியில் இருந்தாலும் எந்த செயல் இருந்தாலும் நீங்கள் வாங்கக்கூடிய ஊதியத்தை ஒழுங்காக ஊதியத்திற்கான உழைப்பை தரவில்லை என்றால் மலட்டுத்தன்மை உண்டாகும், நோய் உண்டாகும், எல்லாம் உண்டாகும். இதற்கு காரணம் என்ன? பணம் இருக்குது அப்படி சிங்கமுகாசுரன் போடா, நம்ம சாவே கிடையாது, பணம் இருக்குது, எவ்வளோ வந்தாலும் பார்த்துக்கலாம், நான் யார்? இந்திரத்தேர், நம்ம உடம்பு தான் இந்திரத்தேர். அவன் சிவபெருமானிடம் வேண்டி பெற்றது இந்திரஞாலம் என்ற தேர். இந்த தேர் மாயை, இதற்குள்ளிருக்கும் ஆன்மா வெளியவே தெரியாது. ஆக இந்த இந்திரஞால தேருடைய தன்மை உணர்ந்து ஆன்மாவாகிய சூரபத்மன் பக்குவப்பட்டால் இறைவன் தன் கையிலே கொடியாகவும் தான் பயணிக்கும் மனதை, தான் பயணிக்கும் இந்த ஆத்மாவை மயிலாகவும் ஆக்கிக் கொள்வார். இதுதான் சூரபத்மனுடைய வரலாறு. என்னுடைய இந்த உடலை கொடியாக்கி கொண்டு என் உயிரை அவனுடைய வாகனமாக இறைவன் வைத்துக் கொள்வார். இவ்வளோ பெரிய தத்துவார்த்தமான விழா இந்த கந்தசஷ்டி விழா. திருச்செந்தூர்ல இது ஒரு கல்லா கட்டும் விழா. கோயில்களில் அதை விட கேவலமா இருக்கு. விரதம் இருக்கிறவங்க எதுக்கு அப்படி இருக்காங்கன்னே தெரியல. என்ன? அதனால இந்த சஷ்டி விரத காலத்திலே தினந்தோறும் பசியோட இருக்கிற ஒரு நாய்க்காவது 2 பிஸ்கட்டாவது போடுங்க, ஒரு காக்காய்க்கு 4 சோறு போடுங்க, எச்சைக்கையாவது காக்கா ஓட்டுங்க. நாங்களே சாப்பிட்றதில்ல, எங்கே எச்சக்கைன்னா நீங்கள் பிணைஞ்சா போடுங்க, பிணைஞ்சாவது போடுங்க, ஏதோ பண்ணுங்க. சும்மா போய் திருச்செந்தூரில் உட்கார்றதோ கடலாடுவதோ அல்லது நீங்கள் கந்தர் சஷ்டி கவசம் பாராயணம் செய்வதோ இறையருளை பெற்று தராது. மனம், மொழி, மெய் இது மூன்றும் இறை சிந்தனையில் இருக்க வேண்டும். உங்களுடைய செயல் இறைவனுக்கு பிடித்ததாக இருக்க வேண்டும். உங்களுடைய மனம் இறைத்தன்மையோடு இருக்க வேண்டும். உங்களுடைய நினைவுகள் இறைத்தன்மையோடு பாகுபாடு இல்லாமல் எல்லோருக்கும் உதவக்கூடிய தன்மையில் இருக்க வேண்டும். அந்நிலை சித்திக்கவே இந்த கந்தர் சஷ்டி பெருவிழா. எனவே தந்தைக்கு உபதேசம் செய்தவர் முருகப்பெருமான், பிரணவ மந்திரத்தின் பொருளை என்பார்கள். ஆக முருக அந்த மூன்று திருமேனிகள் திருச்செந்தூரில் ஒன்று. ஒன்று பார்த்தீங்கன்னா தெய்வத்தின் அருள் பெற்ற தெய்வ யானை, தேவகுல தலைவி. இது ஒழுக்க குணம், என்ன அறம் போன்ற சிறந்த குணங்களுடைய பெண் அவ யாரு? அந்த தெய்வ யானை. முருகப்பெருமான் ஞான வடிவன். வள்ளி பார்த்தீங்கன்னா முருகன் பால் ஆசை கொண்டவள், முருகன் இந்த வள்ளியின் பால் ஆசை கொண்டவன். அங்கு பெற்றோர்கள் திருமணம் செய்து வைக்கிறார்கள் தெய்வ யானையை. இங்கே முருகன் ஆசைப்பட்டு திருமணம் செய்கின்றான் வள்ளியை. இதில் ஒரு ரகசியம் இருக்கிறது. ஞான வடிவான முருகப்பெருமான் ஆசை இச்சையாகிய வள்ளியோடும் தெய்வாற்றலாகிய தெய்வ யானையோடும் இணைந்து திருச்செந்தூரிலே அருள் செய்கிறார். அதாவது ஒரு ஞானத்தின் வடிவாக நம்முடைய ஆன்மா மாறும் பொழுது நம்முடைய ஆசைகள் எல்லாம் இறைவனின் கருணையினால் நிறைவேறி பிறவா நிலை பெறுவோம். இறைவனோடு கையில் ஒரு கொடியாகவும் இறைவன் பயணிக்கும் வாகனமாகவும் இந்த ஆன்மா உருவாகும் என்பதற்கான விளக்கமே இந்த கந்தர் சஷ்டி பெருவிழா. அன்பர்கள் இதன் பொருள் உணர்ந்து, ஏனெனில் நாமும் பிரம்மதேவனால் படைக்கப்பட்ட ஒரு தந்தையாகிய பேர் வேற இருக்கும். அந்த தட்ச பிரம்மதனுடைய சூரபத்மனுடைய அப்பாவுக்கு காசிபன்னு பேரு. பிரம்மன் தான் படைக்கிறார், பிரம்மாவுடைய மகன். நம்மளையும் பிரம்மன் தானே படைக்கிறான். எங்க படைக்கிறார்? இந்த பூமியில் பிடித்து மாயையோடு இணைக்கிறார், மாயையில் பிறப்பிக்கிறார். இல்லை, அதுதான் அந்த கல்யாணம். அப்படி காலம் கருதி பதிவை நிறைவு செய்கிறோம். இந்த கந்தர் சஷ்டி பெருவிழாவிலே நம்மை சூழ்ந்துள்ள ஆணவம், கன்மம், மாயை என்ற மூன்று அசுரர்களும் முருகப்பெருமானால் அழிக்கப்பெற்று ஞான வடிவான அந்த ஞானவடி வேலனால் நம்முடைய இந்த மூன்று தன்மைகளும் நீங்கி, இந்த தாமச குணமாகிய அஜமுகம் நீங்கி நாமும் இறையருளால் எல்லா நலன்களும் பெறுவோம் என வேண்டி உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. செந்திலாண்டவருக்கு அரோகரா. ஆறீர் திறந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறு செய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேள் ஏறிய மண்ணை வாழ்க, யானைதன் அணங்கும் வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியாரெல்லாம் என்று வாழ்த்தி விடைபெறுகிறோம். நமச்சிவாய வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. திருச்சிற்றம்பலம்.